அதுங்களும் பில்லு வேணும் வந்துட்டாங்க போயிட்டு.
போராடுவோம், போராடுவோம், போராடுவோம். தமிழக அரசே, தமிழக அரசே, செவிலியர்களின் வாழ்வாதாரத்தை அடிமையாக்க வேண்டாம். 10 வருடம் ஆகியும் இன்றும் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழக அரசே, தமிழக அரசே, அதிகார தோரணையில் கேட்காமல் தமிழக அரசே, தமிழக அரசே, பணி நிரந்தரம் ஒன்றை அடிப்படையாக கொண்டு நாங்கள் மட்டுமே போராடுகிறோம். கை கொடுக்க கரங்கள் இருந்தும் அடக்குமுறை ஆளுவது என்ன? தமிழக அரசே, தமிழக அரசே, தினக்கூலியை விட மோசமாக வேலை செய்யும் எங்கள் மனநிலையும் உடல்நிலையும் கருதி பணி நிரந்தரம் செய்திடுமாறு.
மேடம் அப்படியே இங்கே பாருங்க மேடம், ஒரு நிமிஷம்.
போராடுவோம், போராடுவோம், நிரந்தர செவிலியர்களை நிரந்தரமாக்க போராடுவோம்.
தேவதைகளாக தெரிந்தது உங்களுக்கு பணி நிரந்தரம் கேட்கும் போது உங்கள் அதிகார வர்க்கத்தை
நாங்க MRB செவிலியர்கள் போராட்டத்துல சென்னையில ஈடுபட்டு இருக்காங்க நேற்று முதல். அவங்களுக்கு ஆதரவுக்கு தெரிவிக்கும் விதமா நாங்க இங்க தேனியில எங்களுடைய மெடிக்கல் காலேஜ் மருத்துவக் கல்லூரி முன்னாடி அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமா நாங்க வந்து இந்த உள்ளிருப்பு போராட்டத்துல கலந்துட்டு இருக்கோம். எங்களுடைய முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னு சொன்னா, எல்லாரும் பணி நிரந்தரம் செய்யப்படும். 10 வருடங்களாயும் கான்ட்ராக்ட் பேசிஸ்ல தான் இன்னும் இருக்கும். எங்களுடைய அடிப்படை தேவைகளையும் வாழ்வாதாரத்தையும் கூட்டுறதுக்காக எங்களுடைய சேலரி இன்க்ரீஸ் வேணும். That means எங்களுக்கு ஈக்குவல் பே ஈக்குவல் ஒர்க்குக்கு வேணும், பணி நிரந்தரம் வேணும். 14,000 சம்பளம் இன்னும் பெரும்பாலான நர்சஸ் வாங்கிட்டு இருக்காங்க. நீங்க போட்ட 18,000 கூட இன்னும் நிறைய பேருக்கு நர்சஸ்க்கு கிடைக்காம இருக்கு. அது எங்களுக்கு கிடைக்க செய்யணும். இந்த விஷயம் எங்களுக்கு நடைபெறும் வரையும் மாண்புமிகு எங்களுக்கு சுகாதாரத்துறை அமைச்சர் செய்து கொடுக்கும் வரை சென்னையில எப்படி போராட்டத்துல இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆதரவு தெரிவி இதுவும் போராட்டம் கடைசி வரும் தொடரும். இதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.